நாம் இன்றைக்கி இந்த பதிவில் மிளகு பால் தான் செய்ய போகிறோம். அதுக்கு நம்ம மிளகை தட்டி வச்சுருக்கோம். கொஞ்சம் தட்டி 2 கிளாஸ்லையும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்தாச்சு மிளகை. மிளகு பாலுக்கு 2 கிளாஸில் நான் மிளகு பால் தயாரிக்க போகிறேன். அதுக்கு கொஞ்சம் மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன் போட்டால் போதும். போடுங்க, 2 கிளாஸ்லையும் போட்டாச்சு. முதல்ல மிளகுத்தூள், அடுத்து மஞ்சள் பொடி, அடுத்து காய்ச்சி வச்சுருக்க பால். சீனி போட்டு ஏற்கனவே நான் பால் காய்ச்சி வச்சுட்டேன். அந்த சூடான பாலை இதில் மிக்ஸ் பண்ணிடணும். சூடான பாலை இதில் மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுத்து பாருங்கள், நம்ம ஒரு பால் வந்து இப்போவே மஞ்சையாக ஆகிட்டு மஞ்சள் கலரில் இருக்குது. இப்போ நம்ம ஒரு ஸ்பூன் எடுத்து அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிளகு மஞ்சள் ரெண்டுமே கலந்துரும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம சூடான பாலை தான் இதில் ஊற்றுறோங்கிறதுனால அது நல்லாயிருக்கும். நம்ம அதை ஏற்கனவே சூடாக காய்ச்சி வச்சுருக்க பாலை தான் இதில் மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அதுக்கப்புறம் குடித்தா ரொம்பவே நல்லது.